ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Mint coriander புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸை ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 7-8 பல் பூண்டு, 3 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை அண்ட் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணி நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க, நிறைய ஊற்றக்கூடாது. இந்த அளவுக்கு அரைச்சி ஒரு சைடில் வச்சுட்டு இப்போ குக்கரில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிறப்ப ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி இதையும் ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தக்காளி ஆட் பண்ணி தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வேக விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் யூஸ் பண்ணி நல்லா இதை ராஸ்மெல் போகிற அளவுக்கு கிளறிக்கலாம். அண்ட் ஓரளவுக்கு ராஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன வெஜிடபிள் வேணுமோ ஆட் பண்ணிவிட்டு இந்த வெஜிடபிள் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். மின்ட் கொரியண்டர் அடித்த அந்த ஜாரே இருக்க தண்ணியை யூஸ் பண்ணிக்கிட்டேன். அண்ட் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு காய் வந்து ஒரு 75% வேக விட்டுறலாம். இப்போ 75% வெந்ததுக்கப்புறம் ஒரு கிளாஸ் ரைஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விடுறதுக்கு முன்னாடியே கரம் மசாலா போட்டுட்டு கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா கொதித்து வரப்போ ராஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் ரைஸ் ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. ஓரளவுக்கு தண்ணிலாம் கம்மியானதுக்கப்புறம் தம் போட்டு எடுத்துடலாம். ஒரு 10 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் தம் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான புதினா கொத்தமல்லி வெஜிடபிள் ரைஸ் ரெடி. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.